Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டியில் வெடித்த போராட்டம், பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். அமைச்சரவையில் பாரிய மாற்றம். வெள்ளவத்தை உட்பட கொழும்பின் புறநகர் பகுதிகளில் திடீரென நீர் விநியோகம் பாதிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தையிட்டியில் நிறுவுவதற்காக கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை மீட்பு விசாரணைகள் தீவிரம். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தந்தையால் அடித்து கொலை செய்யப்பட்ட சிறுவன். வவுனியாவில் இளம் தம்பதி சடலமாக மீட்பு நடந்தது என்ன துயரில் கதறும் உறவுகள். வெளிநாட்டு பிரஜைக்கு இலங்கையில் நேர்ந்த அசம்பாவிதம், பரிதாபமாக பிரிந்த உயிர். சுவிஸ் தீ விபத்து தொடர்பில் இலங்கை இரங்கல். தொடர்பட விரிவான செய்திகள். சட்டவிரோத தனியார் காணிகளில் அமைக்கப்பட்ட தையிட்டி திச விகாரை முன்பாக காணி உரிமையாளர்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனை அடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு குவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியா புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த போராட்டத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் கலந்து கொண்டு தையிட்டி விகாரை அமைத்தமைக்கு எதிராக போராடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதற்கான சாத்தியங்கள் குறித்து தற்போது தீவிரமாக பரிசீலித்து வருவதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மறுசீரமைப்பின் போது முக்கியமான சில அமைச்சு பதவிகளில் மாற்றங்கள் செய்யப்படலாம் என அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மைய நாட்களில் பெரும் சர்ச்சையாக ஏற்படுத்திய சில விடயங்களும் இந்த அமைச்சரவை மறுசீரமைப்புக்கு காரணமாக அமையக்கூடும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. எனினும் இந்த அமைச்சு பதவிகள் மாற்றப்பட உள்ளன என்பது குறித்து இதுவரை இறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுவதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் இந்த விவகாரம் தொடர்பில் ஆளும் தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமாக எவ்வித அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பின் சில பகுதிகள் உட்பட அதன் புறநகர் பகுதிகளில் நீர் விநியோகம் திடீரென தடைப்பட்டுள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் சபை தெரிவித்துள்ளது. அமத்தலையில் இருந்த பிரதான நீர் விநியோக குழாயில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மொரட்டுவை, ராவட்டவத்த, சொய்சாபுர, ரத்மலானை, தெஹிவளை, கல்கிஸ்ஸ, வெள்ளவத்தை, பாமன்கடை, முல்லேரியா மற்றும் கொலன்னாவை ஆகிய இடங்களில் நீர் விநியோகம் தடைப்படும். இதேவேளை நீர் விநியோகம் தடைப்படும் நேரத்தில் பத்திரமுலையில் உள்ள நுகர்வோர் குறைந்த நீர் அழுத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும். கோளாறினை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் நீர் விநியோக குழாயை முழுமையாக சீர் செய்யும் வரை கிடைக்கும் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை பொதுமக்களை கேட்டுள்ளது. இன்று நள்ளிரவுக்குள் நீர் விநியோகம் மீண்டும் வழமைக்கு திரும்பும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் இந்த வாரத்திற்குள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதமும் கடைசி முப்பதாம் தேதி எரிபொருள் விலைகள் அறிவிக்கப்பட வேண்டுமென்றாலும் இந்த முறை அது சற்று தாமதமாகியுள்ளது. கடந்த ஒரு மாதமாக உலக சந்தையில் எரிபொருள் விலைகள் சிறிது குறைந்துள்ளதையும் அவதானிக்க முடிவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை அமெரிக்கா ஈரான் இடையே அதிகரித்து வரும் முறுகல் நிலைக்கு மத்தியில் உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். டித்வா புயலை தொடர்ந்து கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கி வரும் இலங்கை அரசாங்கத்திற்கு ஈரான் அமெரிக்கா இடையே அதிகரிக்கும் பதற்றம் ஒரு அச்சுறுத்தலாக அமைய வாய்ப்புள்ளது எனவும் எதிர்வு கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரையில் பிரதிஷ்டை செய்யும் நோக்குடன் கொண்டு வரப்பட்ட புத்தர் சிலை இராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியா பகுதியில் இருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு தமிழ் தரப்பினர் மத்தியில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் கடந்த முப்பதாம் திகதி தையிட்டி விகாராதிபதி தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் தான் செய்ய மாட்டேன் என்றும் விசேட பூஜைகளுக்கோ பெரகரா போன்ற எதற்கும் தான் அனுமதி கொடுக்கவில்லை எனவும் ஊடகங்கள் ஊடாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் புத்தர் சிலையுடன் பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையிலான குழு ஒன்று காங்கேசன்துறை பகுதியில் உள்ள இராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையில் காத்திருக்கின்றனர் என காங்கேசன்துறை காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிற்றுண்டி சாலைக்கு விரைந்த காவல்துறையினர் புத்தர் சிலையை மீட்டதுடன் புத்தர் சிலையை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு கிழக்காக ஒரு கீழ் வளிமண்டல தளமல் நிலை உருவாகி வருவதால் கிழக்கு, வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலைமை எதிர்வரும் நாட்களில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கேகாலை நூரியா போலீஸ் பிரிவின் நூரியாவத்தை இரண்டு பிரிவில் பதினான்கு வயது சிறுவன் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவன் தாக்கப்படுவதாக நேற்றிரவு நூரியா போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். அதற்கமைய உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் வீட்டின் அருகே சிறுவன் கிடப்பதை அவதானித்துள்ளனர். சிறுவன் உடனடியாக நூரியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அதற்கமைய இந்த மரணம் சந்தேகத்துக்குரியது என்பதால் பிரேத பரிசோதனைக்காக உடல் அவிசாவளை வைத்தியசாலையில் பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலை சந்தேகத்தின் பேரில் சிறுவனின் தந்தை நூரியா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா கனகராயன் குளம் பெரியகுளம் பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் கணவன் மற்றும் மனைவியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் புதுவருட தினமான நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. புதுவருட தினமான நேற்று முன்தினம் இரவு குறித்த கணவன் மனைவி இருவரும் வீட்டில் இருந்துள்ளனர். இருவருக்கும் இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து இருவரும் கிணற்றில் வீழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் நீரில் மூழ்கி இருவரும் மரணமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக கனகராயன் குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மாத்தறையில் வெலிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெலிகம கடலோர வீதியில் இடம்பெற்ற விபத்தில் வெளிநாட்டு பிரஜையொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது.
மாத்தறையிலிருந்து காலி நோக்கி பயணித்த ஜீப் வாகனம் ஒன்று வீதியில் பயணித்த வெளிநாட்டு பிரஜை ஒருவர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் ஸ்லோவாக்கியா நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். விபத்து தொடர்பில் ஜீப் வாகனத்தின் சாரதி வெலிகம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து சம்பவம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இரங்கல் வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்ததுடன் மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்ததையும் அறிந்து ஆழ்ந்த வருத்தம் அடைந்துள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசு மற்றும் மக்களின் சார்பில் தங்களின் உறவினர்களை இழந்த குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என ஹேரத் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் அவர் இந்த இரங்கல்களை வெளியிட்டுள்ளார். இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரிடமும் என் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வலிமையும் விரைந்து நலமடையும் அருளும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த கடினமான தருணத்தில் சுவிட்சர்லாந்து அரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் இலங்கையின் முழுமையான ஆதரவு தொடர்ந்தும் இருப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.